நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு ஏழு. துன்பத்தின் நடுவில். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அவர் நம்மை உயிர்ப்பிக்கிற தேவனா இருக்கிறார். இந்த வார்த்தையை விசுவாசமா தாவீது அறிக்கை செய்கிறார். நான் துன்பத்துல நடுவுல நடந்தாலும் பரவாயில்ல ஆண்டவரே, துன்பத்திற்குள்ள போனாலும் பரவாயில்ல ஆண்டவரே, ஆனா என்னை உயிர்ப்பிக்க ஒருவர் இருக்கிறீர். யோசித்துக் கொள்ளுங்கள், உலகத்துல இத்தனை மனிதர்கள் இருக்காங்க. கிறிஸ்துவை அறிந்த நமக்கும் அறியாதவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? அவர்கள் போலதான் நம்முடைய வாழ்க்கையும் இருக்குது. கர்த்தர் நமக்கு வித்தியாசமாய் ஒன்றும் செய்யவில்லை. இந்த மாதிரி அவர்களுக்கு பத்து விரல், நமக்கு பதினோரு விரல், பன்னெண்டு விரல், ஐம்பது விரல் அந்த மாதிரியா இருக்கு. அவர்களுக்கு இருக்கிற போலதான் நமக்கும். ஆனா கர்த் நமக்கு என்ன நம்பிக்கைனா, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிற தேவன். என்ன சோதனை வந்தாலும், என்ன சோர்வு வந்தாலும், என்ன துன்பம் வந்தாலும் அதுல இருந்து நம்மை உயிர்ப்பிக்கிற தேவனா இருக்கிறார். அவர்களை குறை சொல்லவில்லை, கர்த்தரை அவர்கள் அறியவில்லை. அதனால அந்த வழிகள் அவர்களுக்கு தெரியாம அவங்க தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு அந்த வழி சரியாய் தெரியும். தேவன் என்னை உயிர்ப்பிக்கிற தேவன். அவர் சொல்கிறார், நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன் கூட இருப்பேன், நீ அக்கினியை கடக்கும் போது நான் உன் கூட இருப்பேன். அக்கினியை உன்மேல் பற்றுவதில்லை, தண்ணீர்ல நீ மூழ்கி போவதில்லை. கர்த்தர் நீ அதை கடந்து போவதில்லை, உனக்கு அந்த பாதையை கொடுக்க மாட்டேன்னு சொல்லு. கர்த்தர் நீ அதுல போவ, நான் உன் கூட இருப்பேன், அவைகள் உன்னை சேதப்படுத்தாது, அவைகள்னால் உனக்கு ஒரு தீங்கும் வராதுன்னு தான் கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப கர்த்தர் நமக்காக சகலவற்றையும் செய்ய போதுமான ஆண்டவரா இருக்கிறார். சர்வத்தையும் நிறைவேற்ற போதுமான ஆண்டவரா இருக்கார். என்ன துன்பம் வந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் கட்டாயம் நம்ம உயிர்ப்பிப்பார். இந்த துன்பத்தில் ஆண்டவர் ஒரு நாள் நம்மளை மூழ்கி போக விட மாட்டார். சோதனைகள் வரும், பாடுகள் வரும், போராட்டங்கள் வரும், அது எல்லாவற்றிற்கும் முடிவும் வரும். சோதனை அனுப்புகிற தேவன் அதை தாங்கிக் கொள்ள கூடவே சேர்த்து பலத்தையும் அனுப்புவார். கர்த்தர் ஒரு நாள் நம்மை தனியாய் தவிக்க விட மாட்டார். சோதனை அப்ப கூட தேவன் நம்மோடு இருப்பார். நம்மை பலப்படுத்த பரிசுத்த ஆவியானவர் அந்த தைரியத்தை கொடுப்பார், அந்த விசுவாசத்தை கொடுப்பார், அந்த நம்பிக்கையை கொடுப்பார். எப்பயுமே நம்ம ஒன்றுமில்லாமல் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, அவருடைய வாக்கு தத்தம் என்னோடு இருக்கிறது, எனக்கு வாக்கு கொடுத்த ஒரு தேவன் இருக்கிறார், அவர் ஜீவாதிபதி, அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுகிற தேவன். எது ஒன்று நம்மை தடுத்து நிறுத்தாது. துன்பங்களோ போராட்டங்களோ கவலைகளோ கண்ணீரோ அதெல்லாம் வரும். ஆனா அவைகள் நம்மை தடுத்து நிறுத்துவதில்லை, அவைகள் நம்மை சோர்ந்து போக விடுவதில்லை, அவைகள் நம்மை மூழ்கி போக ஒரு நாளும் விடுவதில்லை. கர்த்தர் நம்மை உயிர்ப்பிப்பார்.
எந்த காரியத்தை நினைத்து நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்க? எந்த காரியத்தை குறித்து நீங்கள் தவித்திருக்கிறீங்க? எந்த காரியத்துல இனிமே முடிஞ்சது, எழும்ப முடியாதுன்னு இருக்கிறீங்க? இல்லை, கர்த்தர் உங்களை எழுப்புவார். கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார். அந்த காரியங்கள் எல்லாம் மறைய பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார், ஆசீர்வாதங்கள் கொடுப்பார். எப்படின்னா, இந்த காரியங்கள் நடந்த அடி சுவடுகள் தெரியாத அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு மேன்மையும் உயர்வும் கொடுப்பார். சந்தோஷமான காரியங்கள் வரும் பொழுது, புதிய காரியங்கள் கொடுக்கும் பொழுது அந்த பழையவளெல்லாம் தேவன் மறக்க பண்ணுவார். நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒழிந்து போகும்னு வசனம் இருக்கு. அப்ப இப்ப பார்க்கிற குறைவுகள், இப்போ நீங்க போய் கொண்டிருக்கிற பாதைகள், இப்போ தவித்து கொண்டிருக்கிற விஷயங்கள், இதெல்லாம் மறைய பண்ணும்படியாக கர்த்தர் உங்களுக்கு நிறைவான காரியத்தையும் நிறைவான ஆசீர்வாதத்தையும் கொடுக்க போதுமான ஆண்டவராக இருக்கிறார். துன்பத்தின் பாதையை மாற்றுவார், கண்ணீரின் பாதையை மாற்றுவார், கவலையை மாற்றுவார், வேதனையை மாற்றுவார். இப்போ நீங்க சென்று கொண்டிருக்கிற பாதையை முற்றிலும் தேவன் மாற்றி உங்களை ஆசீர்வதிக்க போதுமான தேவனா இருக்கிறார். நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம், அவருடைய பலத்த கரத்திற்குள்ளாக இருங்க, அவருடைய பாதுகாப்புக்குள்ளாக இருங்க, அவருடைய ஆதீனத்திற்குள்ளாக இருங்க, அவருடைய வாக்குத்தத்தத்திற்கு ஒப்பு கொடுத்து நீங்கள் காத்திருந்தா மட்டும் போதும். மிச்ச காரியத்தை கர்த்தரே பார்த்துக் கொள்வார். மிச்ச காரியத்தை அவரே உங்களுக்காக செய்து கொடுப்பார். தடைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். ஆனா கர்த்தர் உங்களை அதிலே விட்டு விடுவதில்லை. கர்த்தர் உங்களை தூக்குவார். கர்த்தர் உங்களை நிலை நிறுத்துவார். உங்களை உயர்ந்த கண்மலையின் மேலே நிறுத்துவார். இந்த துன்பமான பாதையிலிருந்து கர்த்தர் சீக்கிரம் உங்களை தூக்கி எடுக்க போகிறார். விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் உங்களை உயிர்ப்பிக்க போகிறார். இருதயம் சோர்ந்து போய் எழும்ப முடியாம தவித்து போய் தத்தளித்து போயிருக்கலாம். எழும்ப சுத்தமா பலன் இருக்காது. எவ்வளவு வார்த்தைகள் கேட்டாலும் வார்த்தைகள் உள்ளத்திற்குள்ள போகாது. அந்த மாதிரி அல்ல, கர்த்தர் உங்களை எழும்ப பண்ண போகிறார். துன்பத்திலிருந்து நீங்கள் எழும்ப போகிறீர்கள். இந்த சாம்பலிலிருந்து நீங்கள் எழும்ப போகிறீர்கள். கர்த்தர் யோபுடைய சிறையிருப்பை எவ்வாறு மாற்றினாரோ அதை போல உங்களுடைய சிறையிருப்பையும் தேவன் இப்பொழுது மாற்றப் போகிறார். அந்த துன்பத்திலிருந்து உங்களை உயிர்ப்பிக்க போகிறார். உங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதம், நிறைவான சந்தோஷம், நிறைவான சமாதானம் இதையெல்லாம் கொடுத்து தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். சோர்ந்து போகாமல் அவரை உறுதியாய் பற்றி பிடிங்கள். சோர்ந்து போகாமல் அவரை நம்பிக்கொண்டிருங்கள். அவர் கட்டாயம் உங்களுக்கு மேன்மை கொடுப்பார். கட்டாயம் உயர்வு கொடுக்க போகிறார். கட்டாயம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். அவரை பற்றி பிடியுங்கள், அவரை சார்ந்து கொண்டிருங்கள். ஒரு விச நம்ம இப்பெல்லாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். அவரை துதியுங்கள். நீங்கள் ஒன்றும் உங்களுடைய தேவைக்காக ஜெபிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அவரை நோக்கி நீங்கள் துதித்தால் போதும், மிச்ச காரியத்தை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இப்போ ஒரு விச நம்ம அவரை நோக்கி ஜெபிப்போம்.
மகிமையின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பாராயின் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் ஆராதிக்கும் என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா, துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் நீர் உயிர்ப்பிப்பீர் என்று வார்த்தை இருக்கிறது ஆண்டவரே. அநேக ஜனங்கள் ஆண்டவரே அப்பா அவர்கள் துன்பமான பாதையை பார்த்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா, வாழ்க்கையில ஒரு நிம்மதியும் இல்லை, ஒரு சமாதானமும் இல்லை, ஒரு சந்தோஷமும் இல்லை ஆண்டவரே. துக்கத்தை மாத்திரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. வேதனையை மாத்திரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. வலியை மாத்திரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்களை உயிர்ப்பிப்பீராக. அந்த காரியத்திலிருந்து அவர்களை எடுத்து நிலைநிறுத்துவீராக. அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. அவர்களுக்கு மேன்மை கொடுப்பீராக. சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக. துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தினால் வாழ்க்கையை நிறைத்தருளுவீராக. தகப்பனே, அவர்களை நிறைத்தருளுங்க சுவாமி. இப்பொழுதே அவர்கள் வார்த்தை வாழ்க்கை மாற்றப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடும் இயேசுவின் நாமத்தினாலே. சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடும் இயேசுவின் நாமத்தினாலே. துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தினால் நிறைத்தருளும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே. அவர்களுடைய உள்ளத்தை அவருடைய தலையின் மேல் அந்த ஆனந்த தைலம் ஊற்றப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. சிறையிருப்பை மாற்றுங்க. அவர்கள் இருக்கிற சிறையிருப்பு, அந்த துன்பம் என்னும் சிறையிருப்பு, எழும்ப முடியாத இருக்கிற துக்கம், அப்பா உள்ளத்தை அழுத்தி கொண்டிருக்கிற பாரங்கள், அந்த கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள் இயேசுவின் நாமத்தினாலே இதையெல்லாம் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே இதையெல்லாம் மாற்றுவீராக. தகப்பனை மாற்றுங்க, ராஜாவை மாற்றுங்க, கிறிஸ்து இயேசுவை மாற்றுங்க, அபிஷேகநாதனை மாற்றுங்க, ஆவியானவரை மாற்ற போறமைக்காக நன்றி ஆண்டவரே. அதை மாற்றும், அதை மாற்றும், அந்த துக்கத்தை மாற்றும், கண்ணீரை மாற்றும், வேதனையை மாற்றும், சர்வ காரியத்தை மாற்ற போறமைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அபிஷேகநாதனை நீர் மாற்றுங்க, ஆளுகை நிறைந்தவரை மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தினாலே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அந்த துக்கத்தை மாற்றி மேன்மையும் உயர்வையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பீராக. அவர்கள் ஆவி ஆத்மா உயிர்ப்பிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே அது உயிர்ப்பிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினாலே அவருடைய ஆத்மாவை உயிர்ப்பிப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே சோர்ந்து போன ஆத்மாவை உயிர்ப்பிப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே சிறைப்பட்டிருக்கிற ஆத்மாவை உயிர்ப்பிப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே அப்பா வாழ்க்கை வெறுத்து போயிருக்கிற ஆத்மாக்களுக்கு அந்த ஆத்மா மேல ஒரு உயிர்ப்பை கொடுப்பீராக. அந்த ஆத்மா மேல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. ஒரு உற்சாகத்தின் ஆவி அந்த ஆத்மாக்குள்ள கொடுக்கப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே அந்த ஆத்மாவை உற்சாகத்தின் ஆவியினால் நிறைத்தருளுங்க ஆண்டவரே. சோர்ந்து போய் வெறுத்து போய் ஒன்றுமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை இயேசுவின் நாமத்தினாலே உயிர்ப்பியும் தேவா. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு ஜனமும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவும் உயிர்ப்பிக்கப்படட்டும், உயிர்ப்பிக்கப்படட்டும். விரக்தியில் இருக்கிற ஆத்துமாக்கள் உயிர்ப்பிக்கப்படட்டும் ஆண்டவரே. உயிர்ப்பிப்பீராக.
அந்த ஆத்மாவை உயிர்ப்பீங்க, அந்த ஆத்மாவை உயிர்ப்பீங்க, அந்த ஆத்மாவை ஆசீர்வதிங்க. அந்த ஆத்மாவுக்கு உயர்வு மேன்மை சகலவற்றையும் பார்க்க கிருபை கொடுப்பீராக. தகப்பனே கூட இருங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.